கடையல் அருகே திருமண நிகழ்ச்சிக்கு சென்ற வேன் கவிழ்ந்து விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் பனச்சமூட்டை அடுத்த காரைக்கோணம் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவருக்கு பேச்சிப்பாறை பகுதியில் வைத்து நேற்று திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்த பெண் வீட்டாரின் வாகனமானது நேற்றிரவு ஆம்பாடி பகுதியில் வைத்து திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்தது. இதில் வேனில் பயணம் செய்த அனைவரும் கூச்சலிட்டுள்ளனர். பின்னர் அந்த பகுதியில் உள்ளவர்கள் அங்கு விரைந்து சென்று வேனுக்குள் சிக்கியவர்களை மீட்டனர். இந்த விபத்து காரணமாக அங்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் கிரேன் மூலமாக சாலையில் கவிழ்ந்து கிடந்த வேன் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து கடையல் போலீசார் இன்று சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.